கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் எனப்படும் திருமுதுகுன்றத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலமாகும். இறைவன் பெயர் விருத்தகிரீஸ்வரர், இறைவியார் பெரிய நாயகி. சிவபெருமானால் முதன் முதலா படைக்கப்பெற்றது இந்த தலம். எனவேதான் முதுகுன்றம் என்ற பெயர் பெற்றது. பெயர்ல குன்றம் அப்படிங்கிற சொல் இருக்கு. ஆனா பார்க்கறதுக்கு மலை எதுவும் இல்லையேன்னு நினைப்போம். குன்று பூமிக்கடியில புதைஞ்சிருக்கிறதா தல வரலாறு சொல்லுது. அதே மாதிரி இந்த பகுதியில பூமிக்கடியில பாறைகள் தான் இருக்காம். எல்லா மலைகளும் தோன்றுவதற்கு முன்னரே இந்த மலை தோன்றி மறைஞ்சதுனால இதற்கு பழமலை அப்படிங்கிற பேரும் இருக்கு. அதனால இந்த தலத்து இறைவனை பழமலைநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த தலத்துல மங்கள அமைப்புகள் எல்லாமே ஐந்து ஐந்தா அமைஞ்சிருக்கிறதுனால பஞ்சமங்கள கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுது. 5 கோபுரங்கள், 5 பிரகாரம், 5 கொடிமரம், 5 நந்தி, 5 வெளி மண்டபம் அப்படின்னு அஞ்சு அஞ்சா அமைஞ்சிருக்கு. காசியில இருந்தா முக்தி என்பது போல இந்த தலத்துல இருந்தா சாரூப பத முக்தி கிடைக்கும் அப்படின்னு கந்த புராணத்துல குறிப்பிட்டிருக்கு. கடன் சுமை நீங்கி பொன்னும் பொருளும் பெற உதவும் நம்பி என்கிற பதிகத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த தலத்துல தான் அருளி செய்ததா சொல்லப்படுது.
திருச்சிற்றம்பலம். விருத்தாசலம் என்று அழைக்கப்படுகின்ற திருத்தலம்தான் திருமுதுகுன்றம். பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம், கடன் சுமை நீங்கக்கூடிய திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். பண் தக்கேசி, ராகம் காம்போதி, ஏழாம் திருமுறை, ஆதித்தாளம். மெய்யை முற்ற பொடி பூசியோ நம்பி வேதம் நான்கும் விரித்ததோ நம்பி கையில் ஓர் மண்மழை ஏந்தியோ நம்பி கண்ணும் மூன்றும் உடையாய் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றதோர் பிள்ளார் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ திங்கள் நம்பி முடிமேரடியார் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்க நம்பி அருள்மால் விசும்பாலும் அமர நம்பி குமரன் முதல் தேவ தங்கள் நம்பி தவத்துக்கொரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்தேத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய். வருந்த அந்த மத யானை உரித்த வழக்க நம்பி முழக்கம் கடன் நஞ்ச அருந்த நம்பி அமுரர்க்கமுதீர்ந்த அருள நம்பி பொருளா வருநட்டம் புரிந்த நம்பி சிறு பொறி நூலுடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பலவாகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய். ஊரு நம்பி அமுதா உயிர்க்கெல்லாம் உரிய நம்பி தெரியும் மறையங்கம் கூறு நம்பி முனிவர் கருங்கோட்டை குமைத்த நம்பி குமையா புலனைந்து சீரு நம்பி திருவெள்ளடை நம்பி செங்கல் வெள்ளை செழுங்கோட்டிருந்தின்றோம் ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய்.
குற்ற நம்பி குருகாரியில் மூன்றை துளைத்த நம்பி சிலையாவரி கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கு நம்பி என பாடுதல் அல்ல மற்ற நம்பி உனக்கென் செய்ய வல்ல மதியிலேன் படு வெந்துயரெல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய். அரித்த நம்பி அடி கைதொழுவானோ ஆண்ட நம்பி முன்னை ஈண்டுலகங் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி சில்வலை கந்தகந்தோர் மேவேர் தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கன் தன் வேள்வி புக்கந்தி மேய் எரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய். பின்னை நம்புவைய தான் நெடுமாலும் பிரமணம் என்றிருவ நடியுங்கண் உன்னை நம்பி ஒருவர்க்கெதிராமே உலக நம்பி உரை செய்யும் முதல் முன்னை நம்பி பின்னும் வாசடை நம்பி முழுதேவி இத்தனையும் தொகுத்தாண்ட என்னை நம்பி எம்பிரானைய நம்பி எழுபேரப்பம் எங்கள் நம்பி கண்டாய். சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் மீறு முதலாகிய நம்பி வல்லை நம்பி அடியார் கருள் செய்ய வருந்த நம்பி உனக்கு ஆட்சியகில்ல அல்ல நம்பி படுகின்றன நாடி அணங்கொரு பாகம் வைத்தனங்கணம் போட் இல்ல நம்பி இடு பிச்சைகள் நம்பி எழுபேரப்பம் எங்கள் நம்பி கண்டாயே. காண்ட நம்பி கழல் சேவடி என்றோம் கலந்துனை காதலித்து ஆழ்சீர்பாறை ஆண்டு நம்பியவர் முன்கதி சேர அருளும் நம்பி குருமாப்பிரை பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கல்னி தங்க திருத்து நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கறக்கு நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தா. திருச்சிற்றம்பலம்.